அண்மை செய்தி, மேல்முறையீட்டு மனுக்கள் நிலுவையில் இருக்கும்போது தண்டனை கைதிகளுக்கு சாதாரண விடுப்போ அல்லது அவசர கால விடுப்போ வழங்க தடை இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற மூன்று நீதிபதிகள் அமர்வு திட்டவட்டமாக இதனை தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டில் பல்வேறு சிறைகளில் தண்டனை கைதிகளாக உள்ள திருக்குமரன், சின்னதுரை, தங்கப்பாண்டி, ரமேஷ் மற்றும் ஜோதிமுருகன் ஆகியோர் தனது தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது விடுப்பு வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனுக்களை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இருவேறு அமர்வுகளின் மாறுபட்ட தீர்ப்புகள் வழங்கியதால் இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி தமிழ்ச்செல்வி மற்றும் நீதிபதி சுந்தரமோகன் அடங்கிய மூன்று நீதிபதி கொண்ட அமர்வு இந்த விசாரணைக்காக அனுப்பப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு தமிழ்நாடு தண்டனை நிறுத்தி வைப்பு விதிகளின்படி தண்டனை எதிர்த்த மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றத்திலோ அல்லது உச்ச நீதிமன்றத்திலோ நிலுவையில் இருக்கும்போது கைதிகளுக்கு சாதாரண விடுப்போ அல்லது அவசர கால விடுப்போ அளிக்க இயலுமா? தண்டனை கைதிகளுக்கு விடுப்பு வழங்கும் போது தண்டனை காலத்தை கைது செய்யப்பட்ட நாள் முதல் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியுமா என்றும், விசாரணை காலத்தில் சிறையில் இருந்த காலத்தையும் கணக்கில் கொள்ள முடியுமா? கைதிகளுக்கு விடுப்பு தர சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல்முறையீடு மனுக்கள் மீது தீர்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டுமா என பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இதற்கு பதிலளித்து தமிழக அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா, மேல்முறையீட்டு மனு நிலுவையில் இருக்கும் போது தண்டனை கைதிகளுக்கு சாதாரண விடுப்பு அல்லது அவசர கால விடுப்பு வழங்க சிறை அலுவலர்களுக்கு தடை எதுவும் இல்லை என்று வாதங்களை வைத்தார். மேலும் சிறை தண்டனை என்பது கீழமை நீதிமன்றம் தண்டனை வழங்கிய நாளிலிருந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், விசாரணை கைதியாக சிறையில் இருந்த காலத்தையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளலாம் எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் நடந்து வைக்கப்பட்டது. இது தவிர தண்டனை கைதிகள் மீது வேறு வழக்குகள் விசாரணையில் இருந்தால் விடுப்பு வழங்க முடியாது என்றும், விடுப்பு வழங்குவது குறித்த அனைத்து விதிகளுக்கும் விலக்கு அளிக்கும் அதிகாரம் அரசுக்கு உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதை ஏற்றுக்கொண்ட மூன்று நீதிபதிகள் அமர்வு கைதிகளின் மேல்முறையீட்டு மனு உச்ச நீதிமன்றத்திலோ அல்லது உச்ச உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்திலோ நிலுவையில் இருக்கும் போது தண்டனை கைதிகளுக்கு சாதாரண விடுப்போ அல்லது அவசர கால விடுப்போ வழங்க எந்த ஒரு தடையும் இல்லை என்று தெளிவுபடுத்தி தெரிவித்திருக்கிறார்கள். விடுப்பு வழங்க கைதிகளின் தண்டனை காலத்தை கணக்கிடும் போது கீழமை நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கிய நாள் மற்றும் தண்டனைக்கு முன் சிறையில் இருந்த விசாரணை நாட்களையும் கணக்கில் கொள்ள வேண்டும் எனவும் மூன்று நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறது. மேலும் தண்டனை கைதிகளுக்கு எதிராக வேறு வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்தால் அந்த கைதி விடுப்பு பெற தகுதி இல்லை என்று தெரிவித்த நீதிபதிகள் அனைத்து விதிகளுக்கும் விலக்கு அளிக்கும் அதிகாரம் அரசுக்கு உள்ளது எனவும் தனது தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.